குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 12/2/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 7:01. இன்று அதிகாலை 1:10 வரை விதியை, இரவு 10:49 வரை திருதியை, அதன் பிறகு சதுர்த்தி வேற ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இரவு 7:37 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் இன்று காலை 10:26 வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் இரவு 10:49 வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் இரவு 7:37 வரை மரண யோகம் இருக்கு, அதன் பின்பு சித்த யோகம். என்று முழுதும் மரண யோகம்தான் இருக்கு. பயணங்களை தவிர்ப்பது நன்மை. நல்ல நேரம் காலை 6:30லேருந்து 7:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30லேருந்து 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்னைக்கு ஒரு வாக்கியம், எதற்காக இந்த வாக்கியம்னா இந்த மாதம் முடிகிறது, அதனால ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, தமிழ் மாதம் முடிகிறது, ஆங்கில மாதம் கிடையாது. அதை கூட தவறாக நினச்சிக்காதீங்க. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே, உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. மற்றவர்கள் போகிறார்கள் சொல்லிட்டு நம்மளும் பின்னாடியே போகக்கூடாது. நமக்கு என்ன வழியோ என்ன பாதையோ அதை தேர்ந்தெடுத்து சென்றால்தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதான் கருத்து, அதனுடைய கருத்து. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் ஒவ்வொரு ராசிக்கான மந்திரங்கள், அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது நிறைய நமக்கு நன்மைகள் நடக்கும். பீஜ மந்திரம் சொல்லக்கூடியது. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு அது என்னன்றதை பார்ப்போம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், புதன், அங்காரகன். கும்பத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான். இன்று காலை 9:35 சந்திர பகவான் மீன ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். ஒவ்வொரு ராசிக்கான பீஜ மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கம்.
என்ன விளக்கம்னா, 12 ராசிக்கான மகாசக்தி பெற்ற மந்திரங்கள். எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு மேஷ ராசியை நம்ம எடுத்துப்போமே, பொதுவாக சில குணங்களை ஒரே மாதிரியாக கொண்டு இருப்பார்கள். ஆனால் மேஷ ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு குணங்கள் இருக்கும். அதாவது மனிதனுக்கு மனிதன் நிச்சயம் வித்தியாசப்படுகிறான் என்பதுதான் உண்மை. ஒரே மாதிரி குணத்துடன் யாரும் இருப்பதில்லை. இப்படி பிரிக்கப்பட்ட மனிதர்களுக்கு தங்களின் ராசிக்கு ஏற்ப இந்த பீஜ மந்திரத்தை உச்சரிப்பதால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியான பீஜ மந்திரங்கள் என்ன, அவற்றால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அதை இப்போ பார்க்கலாம். சிலருக்கு சொல் புத்தி இருக்கும், சிலருக்கு சுய புத்தி இருக்கும், சிலருக்கு இது இரண்டுமே இல்லாமல் இருக்கும். சொல் புத்தியும் இல்லை சுய புத்தியும் இல்லை என்று இருக்கும். இப்படியான நபர்களுக்கு எல்லா முயற்சிகளும் தோல்வியைத்தான் தரும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்கிற பழமொழிக்கு ஏற்ப இந்த உலகில் கற்றுக்கொள்ள வேண்டிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. நமக்கு எல்லாம் தெரியும் என்கிற நினைப்பு யாருக்கும் வந்துவிடக்கூடாது. அத்தகைய நம்முடைய அறிவையும் ஞான வழியில் செலுத்துவதற்கு இந்த மந்திரங்கள் நமக்கு துணை புரியும். செய்த தவறுகளுக்காக உண்மையிலே மனம் வருந்துபவர்களுக்கு இறைவனிடத்தில் நிச்சயம் மன்னிப்பு உண்டு. அத்தகைய மன்னிப்பு வேண்டுபவர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புபவர்களும் தன்னுடைய அறிவை பெருக்கி ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கும் இந்த மந்திரங்கள் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு உதவியாக இருக்கும். சரி, இந்த மந்திரம் ராசிக்கான இந்த பீஜம் தினமும் எப்படி உச்சரிக்கணும்? 108 முறை உச்சரிக்கணும். சரி, இந்த 108 முறை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னால் இன்னும் சிறப்பு. இல்லை உங்களால் முடியல அப்படின்னு சொன்னால் மனசிலேயே கூட வேலை செஞ்சுக்கிட்டே கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம், தப்பு கிடையாது. உங்களுடைய ஆறா சக்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஆறா சக்தியை தூண்டப்படுவதாக இந்த மந்திரங்கள் நமக்கு சொல்கிறது. அதிர்வலைகளை உண்டாக்குறது, தீயவைகளை விலகி நல்லவைகள் வந்து சேரும் இந்த ஒரு மந்திரம். சரி, இப்போ நம்ம மந்திரத்துக்குள்ள போகலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் க்ளீம் சௌம் இதுதான் மந்திரம். ரிஷபராசி நேயர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். மிதுனராசி நேயர்களுக்கு ஓம் க்ளீம் ஐம் சௌம். கடகராசி நேயர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். சிம்மராசி நேயர்களுக்கு ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌம். கன்னிராசி நேயர்களுக்கு ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் சௌம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம். மகர ராசி நேயர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌம். கும்பராசி நேயர்களுக்கு ஓம் ஹ்ரீம் ஐம் க்ளீம். மீனராசி நேயர்களுக்கு ஓம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த மந்திரத்தை சரியாக உச்சரித்து வாழ்க்கையில் நன்மையே நடக்கட்டும் என்று சொல்லி இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்க புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மேக்கப் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. கணவன் மனைவியிடையே புரிதலும் இருக்க விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் ஏற்படும். இன்றைய நாள் தொழிலில் நல்ல லாபங்கள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயம் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிற காவி நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாள். பரணி நட்சத்திர ஒத்துழைப்பு மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்கும். சமூக நிகழ்வுகள் மனதளவில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள்லாம் விலகும். குடும்பத்தில் பெரியோர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் வேலை ஆட்களும் பொறுமையை கையாளக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையை கையாள வேண்டிய ஒரு திறன் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உடன் பிறந்த சகோதரர்களும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். அதே போல சில விஷயத்தில் சாஸ்திர சடங்குகளை பற்றிய புரிதல் இன்னைக்கு ஏற்படும். தொழில் வழியில எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். உங்களோட இருப்பவர்களை விட்டு கொடுத்து செல்லுங்கள். தர்ம காரியத்தில் ஆர்வத்தோடு செயல்படுங்கள். பங்காளி வழியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுமை தேவை. கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் சார்ந்த வர்த்தக பணிகளை புதிய அனுபவம் ஏற்படும். ஆசிரியர்களின் ஆலோசனையால் மாணவர்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டாகும். அரசு சார்ந்த வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். தந்தையிடம் அனுசரித்து செல்லுங்கள். உணவு சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. விவேகத்தை விட விவேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதில் ஒரு புதிய ஆசைகள் ஏற்படும். தவறிப்போன சில பொருட்கள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை. நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூரிலிருந்து புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத திடீர் பண வரவு உண்டாகும். மறைமுக பிரச்சனைகளெல்லாம் குறையும். வழக்கு விஷயத்தில் சாதகமான முடிவு ஏற்படும். மனை சார்ந்த வேலையில் ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப பெரியோர்கள் ஆதரவாக இருப்பார்கள் உங்களுக்கு. கூட்டாளிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வரவு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு முயற்சிகள்லாம் ஈடேறும். பாகப்பிரிவினை தொடர்பான விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களுக்கு மறதி தொடர்பான ஒரு பிரச்சனையெல்லாம் விலகும். தடைகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இன்றைய நாள் தேர்ச்சி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பேச்சில பொறுமை தேவை. தாய் வழி உறவுகள் மூலம் ஒத்துழைப்பு மேம்படும். கடன் சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். வரவுகளால் நெருக்கடிகள் குறையும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயத்துல பொறுமை தேவை. பிடித்த உணவுகளை உண்டு மகிழுங்கள். உத்தியோக மாற்றம் தொடர்பான முயற்சிகள்லாம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாகும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையை கடைபிடிங்கள், சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நெருக்கடிகள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர் முயற்சிகள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உடல்ல இருந்து வந்த சோர்வு நீங்க புத்துணர்ச்சி பெறுவீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட முறையில் தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பயணத்தில் கவனம் தேவை. தொழில்நுட்ப தேடல் அதிகரிக்கும். பத்திரம் சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரங்களில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள்லாம் கைகூடும். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் குறையும். அரசு தொடர்பான செயல்பாட்டில் ஆதாயம் மேம்படும். சிறுதொழில், குறுந்தொழில் இந்த தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். வாக்குறுதி கொடுக்கும் பொழுது மட்டும் சிந்தித்து வாக்குறுதி கொடுங்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்க.
அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, விவேகமான உங்களுடைய செயல்பாடுகள் உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். உயர் அதிகாரியின் மறைமுக ஒத்துழைப்புகள் திருப்தியை ஏற்படுத்தும். சங்கம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களெல்லாம் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் விரயம் நிறைந்த நாளாகவும் அமைந்திருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மறைமுக வருமானங்கள் சிலருக்கு ஏற்படும். காலம் தவறிய உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சமூகம் தொடர்பான பணிகளை சாதகமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். நிதானமான பேச்சுக்கள் நம்பிக்கையை உண்டாக்கும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனமிட்டு பேசுவதன் மூலம் தெளிவு பிறக்கும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் கவலைகள்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர நம்பிக்கை மேம்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.